வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் விஜயா ஊர் வந்து பிறந்த ஒரு காசாங்காடுன்னு அங்கே திருவிழாவுக்கு போயிருந்தோம். விஜயா வந்து பெரிய ஊருக்காது, அவ்வளோ பால்குடம் இருக்கும், வாங்க எடுத்துகிட்டு வருவோம் வீடியோலான்னு சொன்னிச்சு. சரின்ட்டு நானும் போனேன். ஆனால் பார்த்தோன்னே எனக்கே பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பேர் வீடு தவறாமல் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர் பால் குடம் எடுத்தாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் நிறைய பேர் நின்னாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அது ஒரே இடத்துல எல்லாரும் செய்ய முடியலை இந்த விஷயங்கத்தை அப்படின்ட்டு பால் குடத்தன்ட்டு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தெருவாரியாக பார்த்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அப்படியே ஒரு ஒரு ஷிஃப்ட்டாக கிளம்ப கிளம்ப அப்படியே போயிட்டே இருந்தாங்க பாருங்கள். அவ்வளோ பால் குடம் மொத்தமாக வந்திருந்தால் பார்க்கவே முடியாது, அவ்வளோ குடமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல செய்யணுங்கிறதுக்காண்டி இப்படி மாற்றி மாற்றி கிளப்பி விட்டுருந்தாங்க கா பால் குடத்தையும் காவடியையும். சின்ன பிள்ளைங்கள்லாம் காவடி எடுத்தாங்க. ரொம்ப பலூன்லாம் கட்டி காவடியில் அழகாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க இல்லையா, ஆசையாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்க. நல்லா இருந்தது. அதை தான் அப்படியே விஜயா தான் எடுத்துச்சு. அப்புறம் நான் கொஞ்சம் எடுத்தேன். அவ ஊர் இல்லையா, எனக்கு ஒரு மாதிரி இந்த எடு விஜயான்னு அப்புறம் எடுத்துச்சு அது. அப்புறம் வந்து எல்லாருமே பாருங்கள், எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான். சந்தோஷமாக எல்லோரும் எல்லாருமே வந்து எதுவுமே சொல்லாமல் நல்லா சந்தோஷமாக வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரியே எல்லோரும் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க இல்லாமல் எல்லோரும் நல்லா பேசுனாங்க. அப்புறம் சாமி வந்து எல்லாருக்கும் தீபார்த்தனை கவ இந்த இதுக்கெல்லாம் காமிச்சு அப்புறம் எல்லாருக்கும் துண்ணூறு கொடுத்தாரு. எல்லாம் பூசிட்டு அப்புறமாக்கி லைன் லைனாக நின்னாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறையா இருந்தது. எடுத்துக்கிட்டு ஒரு ஒருத்தராக தீபார்த்தனை துண்ணூறு பூசினபடியே பால் குடத்தை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா சில பேர் போய் குளத்துல குளிச்சுட்டு வந்தாங்க, வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்தாங்க. இங்கே சில பேர் நாங்கள் வீட்டிலேயே குளிச்சுட்டோம். நாங்கள் நாங்கள் என்ன செய்வோம்னா, எங்கள் ஊரில் நாங்கள் குளிச்சுட்டு வந்தாலுமே அங்கே போய் ஈரத்தோடு தான் நாங்கள் மறுதிருப்பியும் குளிச்சுட்டு எடுப்போம். அப்புறம் பால் குடம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நாங்களும் அப்படியே அவங்க அப்படியே கோயில் வழியாக போய் ஊரை சுற்றி வருவாங்களாம். சரி நம்ம என்னத்துக்கு பின்னாடியே அப்படின்ட்டு போய் கோயிலையாவது எடுப்போம், கோயிலை பார்த்துட்டு அப்படியே இது பண்ணுவோம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து. ஆனால் நான் அந்த கோயிலை பார்த்துருக்கேன். அந்த பத்திரிக்கை கொடுக்கலாம் போவோம், அது வழியாக தான் போவோம். ஆனால் கோயிலுக்கு போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். கூட்டமும் நிறையா இருந்துச்சு. ஒரு ஷிஃப்ட் எடுத்தோடனே இன்னொரு ஷிஃப்ட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்லா சுறுசுறுப்பாக டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி வச்சு எல்லாமே. அப்புறம் கோயிலுக்கு வந்துட்டோம். அப்புறம் கோயிலில் பார்த்திங்கன்னா பெரிய பந்தல் செமையாக போட்டிருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் பண்ணி போட்டிருந்தாங்க. அப்புறம் நாங்களும் போய் அதில் சேர்லாம் போட்டிருந்தாங்க. அதில் போய் நாங்களும் உட்காந்தோம். இது விஜயோட அம்மா. அம்மா தான் எங்களை கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. பிரதீபா உட்காந்துருந்தா, அவள் வீடியோக்கே வரமாட்டா, அதனால் லேசாக எடுத்தேன். நல்லா பந்தல்லாம் லைட்டெல்லாம் கட்டி அலங்காரம், வாழை வாழை மரமெல்லாம் கட்டி அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக காவடியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஷிஃப்ட்டு முடிஞ்சிருச்சு, மறு ஷிஃப்ட்டு இப்படி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஆனால் அவ்வளோ பேரையுமே கோயிலையுமே கொள்ளாது இல்லையா, அதனால் இது தேவலாம். அவங்களோட ஐடியா வந்து நல்லா செஞ்சுக்கிட்டு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க.
விஜயா சொன்னிச்சு, விடிய விடிய வந்துக்கிட்டே இருக்கும்க்கா காவடி அப்படின்னு சொன்னிச்சு.
ரொம்ப பிடிச்சிச்சு.
நாங்கள் உட்காந்துருந்த நேரத்துக்கு நிறைய தான் சுட்டு சுட்டாக வந்துக்கிட்டே இருந்துச்சு.
கடைகள்லாம் அதிகமாக இருந்துச்சு. பலூன் கடை தான் ரொம்ப இருந்தது.
ஏன்னா பெரிய ஊரில் அந்த மாதிரி நான் ரொம்ப பால் குடத்தையெல்லாம் பார்த்ததில்ல. கரம்பியத்தில் ஒரு வாட்டி சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். நல்லா சிறப்பாக இருந்துச்சு இந்த திருவிழா. பலூன்லாம் கட்டி காவடியில் வந்திருக்காங்க பாருங்க, சின்ன பையனால்.
அப்படியே பந்தல்லையே உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் போய் வீடியோ கிட்ட எடுத்தோம். இப்படிமா மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா பார்த்துக்குங்க.
முடிஞ்ச மட்டும் என்னால் முடிகிற மட்டும் எடுத்துக்கிட்டு தான் இருந்தோம்.
அப்புறம் கடைகள்லாம் நிறையா இருந்துச்சு.
வீடியோ முடிஞ்ச மட்டும் நாங்கள் காமிச்சிருக்கோம் பால் குடத்தை.
நடக்க முடியாதவங்களாம் கொஞ்சம் பின்தங்கி பின்னாடி வந்தாங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கவங்க முன்னாடி போனாங்க. ஆனால் எல்லாருமே ஒத்துமையாக நிறைய பேர் வந்தாங்க தான். நல்லா இருந்தது பார்க்க. விஜயாவுக்கு தான் நான் thanks சொல்லணும். இப்படி எல்லாம் பால் குடத்தையெல்லாம் நிறைய நான் பார்த்ததில்ல. அதான் அக்கா அக்கான்னு பிடிவாதம் பண்ணி அழைச்சிட்டு போணுச்சு எங்களையெல்லாம். நினச்சோம்னா தெரியாத ஊராச்சே அப்படின்னு நினச்சோம். அங்கே பார்த்தா எல்லாருமே தெரிஞ்சவங்க மாதிரி எல்லாம் நம்ம சொந்தங்கள் தானே, எல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது சாப்பிடுங்க இது சாப்பிடுங்கன்னு மாற்றி மாற்றி எல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமாக்கி ஐஸ்கிரீம், பானிபூரி எதனா சாப்பிட்டுட்டு ஓரத்துலேயே குடம் இருந்துச்சு, அதையும் எடுத்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து விஜயாவை வந்து கேணிக்குள்ளே சின்ன பிள்ளையில வளர்ந்துட்டான், அப்போ தூக்கி காப்பாற்றினாராம் அவர். என்னைய எடுங்க, என்ன என்னை தெரியுதாப்பா என்னை தெரியுதாப்பான்னு துரத்திக்கிட்டு வந்தார் அவர் விஜயாவை. இது விஜயாவோட அப்பா. விஜயாவோட அப்பாவை வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லணும் அப்பாவுக்கு. அப்பா வந்து ரொம்ப சப்போர்ட் எங்கள் வீடியோவுக்கு. அங்கே ஏறுறா இங்கே ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் ப பண்ணுவாங்க அப்பா பண்ணாங்க. கபடியை பாருங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறைய எடுத்தாங்க. பிள்ளைங்கள்லாம் பாயசம் கொடுங்கடி அப்படின்னோடனே பாயசம்னாங்க. வித்தியாசமாக சோடிச்சிருந்துச்சு. அப்படியே மறு ஷிஃப்ட்டு மறு ஷிஃப்ட்டு வச்சுட்டாங்க. ஒரு ஷிஃப்ட்டு போயிருச்சு. எப்படிம்மா ரெண்டு ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட்டை பார்த்துட்டு நாங்கள் அவங்களும் கிளம்புனோடனே கிட்ட தான் அவங்க கோயில், இந்த பா இது எடுக்கிறதும் கோயிலும் கிட்ட தான் இருந்துச்சு. விஜய் யார் யாரையோ கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. எல்லோரும் விஜயாவும் கூப்பிட்டாங்க அவங்க ஊர்லையா. உங்களுக்கே பார்க்கையில பாருங்கள் எவ்வளோ தூரம் நிற்கிறாங்கன்னு ஒரே பிரமிப்பாக தான் இருக்குது பார்க்கையில. நல்லா பாதை இடைவெளி விட்டு எல்லோரும் நடக்கிற மாதிரி நல்லா ஓரத்தில் வச்சு தான் செஞ்சாங்க. மொத்தத்தில் காசாங்காட்டு மக்கள் நல்ல மக்கள். இது நம்மளுக்கு தெரிஞ்ச அக்கா, விஜய் அக்கா அவங்க பேரும்.
அப்புறம் எலக்ட்ரிக் காவடி, சடல் காவடிலாம் வருதுன்னு சொன்னாங்க. உடனே எல்லாம் அது வந்து கோயில் அதாவது வாசலோடு அப்படியே போய் ஊரெல்லாம் சுற்றி வருமா. சரிங்கன்னே பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ட்டு ஓடணும். பாருங்கள், அதான் கடைசியாக. பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க.